கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய 49வது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் 45 தினங்கள் மாவட்ட அளவில் சதுரங்க போட்டி, கபடி போட்டி ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இன்று காலை தொடங்கி சதுரங்க போட்டி ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் 4 பிரிவுகளில் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த நடந்து முடிந்த போட்டிகளில் ஏறத்தாழ 791 நபர்கள் இந்த சதுரங்க போட்டியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள். இவர்களில் வெற்றி பெற்ற 240 நபர்களுக்கு 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கமும் அவர்களுக்கான கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே மாண்பு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை பொறுத்தவரை கரூர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு வகையில் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அடுத்த வாரமும் மிக சிறப்பான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. எனவே ஒட்டு மொத்தமாக இந்த 45 தினங்கள் நடைபெறுகின்ற விளையாட்டுப் போட்டிகளில் 49 லட்சம் ரூபாய் ரொக்கமாக பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. தொடர்ந்து இந்த போட்டிகள் நடைபெற்று வருகின்றன.
மேற்கு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து தவெக போயிருக்காரு. இப்போ மேற்கு மண்டலம் மும்முனை போட்டியாக இருக்கும்.
ஒரு கட்சியிலிருந்து அவர் இன்னொரு இயக்கத்துக்கு போயிருக்காரு. பொதுவாக அது அவங்களுக்குள்ள இருக்கிற அவருக்கும் அவருடைய தலைமைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் அவர்கள் எடுத்துக்கக்கூடிய முடிவு. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு, மாண்பு துணை முதலமைச்சருடைய சிறப்புமிக்க ஆலோசனையோடு தேர்தல் பணிகளை தொடங்கி அதற்கான பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளில் நிச்சயமாக உதயசூரியன் வெற்றி பெறும். கடந்த தேர்தலைப் போல இந்த தேர்தலில் மக்கள் மகத்தான ஆதரவை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். நீங்களே பார்ப்பீங்க, சில நேரங்களில் சமூக வலைத்தளங்களில் ஆட்சியை பற்றி சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள், மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் அரசின் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய மக்கள், அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் மாண்பு முதலமைச்சருடைய நலத்திட்டங்களால் தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், இப்படி பல்வேறு சிறப்பு காலை உணவு திட்டம், 2 லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்புகள், கலைஞர் கனவு இல்லம், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றார்கள். ஒரு சிறப்புமிக்க ஆட்சியாக, அனைவராலும் பாராட்டக்கூடிய ஒரு ஆட்சியாக மாண்பு முதலமைச்சர்கள் நலத்திட்டங்களை வழங்கி வருகின்றார்கள். இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசாக, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை தன்னுடைய உழைப்பால் உயர்த்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர். எனவே தொடர்ந்து மக்கள் ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே வரக்கூடிய தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும்.
ஏன்னா செங்கோட்டையன் அடுத்து விஜய் தான் முதல்வராக போகிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி யார் முதல்வர் ஆவார்னு அவர் சொன்னாரு?
இதை விட்டுடா.
இதுக்கு முன்னாடி யார் சொன்னார் அவரு? 2 நாளைக்கு முன்னாடி அவர் சொன்னார், 2 நாள் கழிச்சு ஒன்று சொல்லியிருக்காரு. அதனால அது அவங்களுடைய கருத்துக்கள், அதுக்குள்ள நம்ம பெருசாக போக வேண்டியதில்லை. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எங்கள் பணி முதலமைச்சரிட்ட கட்டளை, எங்களுடைய கழகத் தலைவரிட்ட கட்டளை, தேர்தல் பணிகளை தொடங்கி நாங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. அதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலுடைய அந்த திருத்தங்கள் சம்பந்தமாக எங்களுடைய இயக்க தோழர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஓடு சேர்ந்து அந்த பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து இயக்கத்தினுடைய பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழிகாட்ட இருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக மக்களை சந்திக்கக்கூடிய, அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த 4.5 ஆண்டுகளில் ஏறத்தாழ 4500 கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. இது நிதிங்கிறது அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான நிதி, மற்ற விஷயங்கள் இல்லை. சாலை வசதிகள், சாக்கடை வசதிகள், தெருவிளக்குகள், இப்படி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு மட்டும் 4500 கோடி ரூபாய் அளவிற்கு நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றனர். இது இல்லாமல் நலத்திட்டம் இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், தமிழ் புதல்வனாக இருக்கட்டும், புதுமை பெண்ணாக இருக்கட்டும், இது இல்லாமல் இது போன்ற திட்டங்கள் இருக்கின்றன. ஏன்னா ஒட்டுமொத்தமாக கரூர் மாவட்டத்தில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக 4500 கோடி அளவிற்கு பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. இன்னும் இருக்கக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே அரசை பொறுத்தவரை மக்களுக்கான ஒரு அரசாக, மக்களால் பாராட்டப்படுகின்ற போற்றக்கூடிய ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை மாண்பு முதலமைச்சர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறப்பான வெற்றியை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதனால யார் எங்கே போனாலும் எதை பற்றியும் யாருக்கும் கவலை இல்லை.
கரூர் மாவட்டத்தில் எஸ்ஐஆர் பணி,
அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், யார் தலைமை யார் என்பதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அரசினுடைய திட்டங்களை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கொண்டு சேர்த்து மக்களுக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
அண்ணே, ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவுக்கு அதிமுக தான் போட்டி அப்படிங்கிறாரு. அதே சமயம் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கு போட்டிங்கிறாரு. இந்த கருத்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது யாருக்கு யார் போட்டி என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கக்கூடியவர்கள், மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். போட்டி யாருங்கிறது இல்லை, முதலமைச்சர் யாருங்கிறத மக்கள் தீர்மானிச்சிட்டாங்க ஏற்கனவே. மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள்.
கரூர் மாவட்டத்தில் எஸ்ஐஆர் பணிகளை எந்த அளவுக்கு?
மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் அரசு துறை அதிகாரிகள், குறிப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய BLO வரைக்கும் ERO வரைக்கும் எல்லாரும் அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய BLA 2 வரை அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். வரக்கூடிய 4ஆம் தேதி நிறைவு பெற்றால்தான் எவ்வளவு படிவங்கள் வழங்கப்பட்டன, எவ்வளவு படிவங்கள் பூர்த்தி செய்து திரும்ப பெற்றிருக்கின்றன, ஒரு வரை வாக்காளர் பட்டியல் வருகின்ற பொழுதுதான் எத்தனை பேர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றார்கள் என்பதை நாம் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும். அதற்கான பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. முடிந்த பிறகுதான் நம்ம அதை பற்றியான கருத்துக்களை சொல்ல முடியும். அதே போல இப்போ நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கரூர் மாவட்டத்தில் இந்த வெண்ணமலை கோயில் சம்பந்தமான பிரச்சனைகளை இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு இயக்கங்களாக இருக்கட்டும், பல அந்த இயக்கங்களுடைய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், மக்களை குழப்பக்கூடிய வகையில் ஒரு கருத்துக்களை முன்னெடுப்பது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். எனவே இது நான் ஏற்கனவே கூட சுட்டி காட்டினேன். 2018 தாக்கல் செய்யப்பட்டு 19 தீர்ப்பு வரப்பட்டு அப்பொழுது இருந்த அதிமுக அரசு அதனுடைய அதிகாரிகள் அப்பொழுது அதை வழிநடத்தியவர்கள் எல்லாம் ஒரு தவறான தகவல்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததால் நீதிமன்றம் அது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றன. எனவே அந்த தவறான தகவல்களை தாக்கல் செய்ததன் காரணமாகத்தான் அந்த நீதிமன்ற உத்தரவு வரப்பெற்றிருக்கின்றன. அதை களைவதற்கு அரசின் சார்பில் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை களைவதற்கான பணிகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையிலேயே அரசு காவல்துறை அங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறதே தவிர அரசை பொறுத்தவரை அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு முழு அரணாக பாதுகாப்பாக அவருடைய தேவைகளை அறிந்து செய்யக்கூடிய இடத்தில் அரசு அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் மட்டும்தான் அங்கு காவல்துறை, இந்து சமய அறநிலையத்துறை அது போன்ற பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு விரைவில் ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து தொடர்ந்து 3-4 கூட்டங்கள் சென்னையிலே நடைபெற்றிருக்கின்றன. விரைவில் அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எட்டப்படுவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கின்றோம்.
ஒரு கமிட்டி ஒன்று அமைக்க போறீங்க, அதை அமைச்சிட்டீங்களா?
அதாவது கமிட்டி அமைப்பதற்கு முன்பாக அரசு துறை அதிகாரிகள், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், இந்து சமய அறநிலையத்துறையாக இருக்கட்டும், அரசு வழக்கறிஞர்கள் இவர்களெல்லாம் சந்தித்து பேசி இதற்கு தீர்வு காண்பதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த இறுதி முடிவு எடுக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதனால் அதுல வந்து 2 வகைகள் இருக்கு. என்னன்னா, அரசாங்கத்தின் சார்பில் பட்டா வழங்கப்பட்ட நிலங்கள் ஒரு 363 ஏக்கர் அளவுக்கு இருக்கு. கொஞ்சம் இடங்கள் வந்து கோயில் பேர்லேயே இருக்கக்கூடிய நிலங்கள் இருக்கு. 2 வகையா இருக்கு அதுல. ஆனா கடந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் 5 வகைகளா பிரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதுலதான் இப்ப தீர்வு காணக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான ஒரு நல்ல தீர்வு எட்டப்படும். இதனால மக்களிடத்துல எந்தவித சந்தேகமும் தேவையில்லை, குழப்பங்களும் தேவையில்லை. அங்கு செல்லக்கூடியவர்களும் ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இவ்வளவு நாள் போய் பார்க்காதவங்க யார் முடிச்சு போட்டாங்களோ அவங்க போய் நானே அவுக்கிறேன்னு சொல்றது ஒரு ஏற்புடையதல்ல.
எந்த ஆட்சி காலத்தில் எப்படி தவறு நடந்தது, யார் தவறு செஞ்சா, யார் நீதிமன்றத்தில் தவறான தகவல்களை தாக்கல் செஞ்சாங்க, அவங்களே போய் நாங்கள் வந்தால் செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து இருக்கும்போது செய்யாதவங்க வந்ததுக்கப்புறம் வந்தால் செய்கிறேன்னு சொல்வது வந்து எப்படி ஒரு நகைப்புக்குரிய செய்தியாக தான் இருக்கே தவிர அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்கிறது, மக்கள் எப்படி பார்க்குறாங்கிறது நல்லா தெரியும். அந்த வகையில் அரசை பொறுத்த வரைக்கும் மனு முதலமைச்சர்களை பொறுத்தவரும் ஒரு சிறிய மனுவாக இருந்தாலும் அந்த மனுவிற்கும் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் மனு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் உத்தரவு.
எதிர்கட்சியை காட்டிலும் கூட்டணி கட்சிக்காரங்க அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்களுடைய உணர்வுகளை கூட்டணி கட்சியினர் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சூழல் தான் இருக்காங்க. நான் சொல்றது வந்து யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள சொல்றேன். கூட்டணி கட்சிக்காரன் யாரும் தப்பு செய்யல. போன அரசாங்கம் யார் இருந்தா, அந்த அரசாங்கத்துல யார் பொறுப்புல இருந்தா, அவங்க அப்ப பார்த்திருந்தா எதெல்லாம் பிரிச்சு பார்த்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருந்தா இப்ப இவ்வளவு சிக்கல்களுக்கு சிக்கல் வந்திருக்காது. அப்ப செஞ்ச தவற இப்ப சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூட்டணி கட்சிக்காரங்க போறதும் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எட்டப்பட வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தோழமை இயக்கங்கள் அங்கே போறாங்களே தவிர, தவறு பண்ணவங்க போய் முன்னாடி நின்று ஒரு தவறை ஒத்துக்கணும்ல, நாங்கள் செஞ்ச தவறு தான், சரியா தெரியாதனமா நீதிமன்றத்தில் தவறான தகவலை தாக்கல் பண்ணிட்டோம், அதன் அடிப்படையில இருந்து அந்த உத்தரவு வந்திருக்குன்னு ஒத்துக்கணும்ல. உச்ச நீதிமன்றம் வரை சென்று அங்கே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் சில நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் ஒரு நல்ல தீர்வு எட்டப்படும்.